இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து புளியோதரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இப்போ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க இதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி வந்து புளியோதரை தான் நம்ம செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் இப்போ சாப்பாடு வடித்து எடுத்து ஆற வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக சாப்பாடு நல்லா ஆறி இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு ஆற வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான நம்ம கொஞ்சம் பொடி ரெடி பண்ணணும். இப்போ நம்ம அதை வறுக்கலாம். இப்போ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு கடாய் வச்சு பாத்திரம் வச்சுட்டேங்க. இப்போ கல் சூடேறிச்சு பாத்திரம். ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு இதில் சேர்த்துடலாம். நான் இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு நான் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா நம்ம கருகிராமல் வறுத்து எடுத்துக்கிறணும். இதோட நம்ம உளுந்தம் பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் இதே அளவில் ஒரு மூணு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு. இப்போ எல்லாமே நல்லா அடுப்பு வந்து கம்மியாகவே வச்சு நம்ம பொறுமையாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மேலே நான் வறுத்துட்டேங்க. பொன்னிறமாக மேலே கருகிடக்கூடாது. நல்லா அந்த மாதிரி வறுத்தா தான், பொறுமையாக வறுத்தா தான் இது பொடி நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதை நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம மல்லியும் அதே அளவு மூணு ஸ்பூன் மல்லி சேர்க்க போகிறோம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை முக்கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, இப்போ கொஞ்சம் வரமிளகாய். இது எல்லாமே நம்ம ஒன்றா கலந்து வறுத்துடலாம். இதில் வந்து எள் வந்து நம்ம வேறு எந்த எள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நம்ம வெள்ளை எள், கருப்பு எள் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் கருப்பு எள் தான் என்கிட்ட இருக்குது. நான் இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் எள்ளும் நான் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வறுத்துக்கலாம். கருகிராமல் மட்டும் நல்லா வறுத்துக்கணுங்க. இந்த எள் நல்லா சேர்க்குறது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பொடி ரெடி பண்ணி பவுட்ரு பண்ணி அரைச்சி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எப்போ புளியோதரை செய்கிறோமோ அந்த டைமில் எடுத்து நம்ம பொடி கொஞ்சம் சேர்த்து புளியை கரைச்சி கொதிக்க விட்டு நம்ம டக்குன்னு ஸ்கூலுக்கெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக ரொம்ப செய்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு பொடி ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துடலாம். இது எல்லாமே நம்ம இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துடலாம். அடுப்பை வந்து நம்ம கம்மி பண்ணி வச்சு தான் நம்ம இதை வறுக்கணும்.
வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மிளகாயெல்லாம் நல்லா புஷ்ஷுன்னு எலும்புற அளவுக்கு நான் வறுத்துட்டேன். காம்பை வந்து நம்ம அரைக்கையெல்லாம் நம்ம கிள்ளிட்டு தான் நம்ம காம்பை அரைக்க போகிறோம். இப்போ நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே ஒன்று சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறணும்னு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கணும். அதுக்கு தேவையான புளி வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு பெரிய லெமன் சைஸ் நான் புளி எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா கரைச்சி ரொம்ப தண்ணி இல்லாமல் கரைச்சி நம்ம புளி புளி தண்ணியை நம்ம தனியாக எடுத்துக்கிறணும். நம்ம தேவைப்படுற அளவு நம்ம சாப்பாடு ரைஸ் எந்த எத்தனை பேருக்கு நம்ம புளியோதரை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு நாலஞ்சு பேருக்கு நான் இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் எடுத்தால் மூணு பேர்லேருந்து நாலு பேர் வரையும் நல்லா சாப்பிட்லாம். இப்போ அந்த புளி கரைச்சலை நான் தாளிக்கையில் கரைச்சி எடுக்கணுங்க தாளிக்கிற முன்னாடி. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. காம்பெல்லாம் கிள்ளிட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் நான் பெருங்காய பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்து தான் நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் பவுட்ரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த பவுட்ரு கட்ட அடுத்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அதுக்கு வச்சு நான் நல்லெண்ணெய் தான் இப்போ தாளிப்புக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. எண்ணெய் தான் அதுக்கு அதிகமாக தேவைப்படும். இப்போ நான் கொஞ்சம் நூறு கிராம் விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது நல்லெண்ணெய் தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் காயவுமே நம்ம இதை தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு. இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து பொரியட்டும். இதில் கொஞ்சம் வேர்க்கடலை, அவங்க விருப்பம் தான் வேர்க்கடலை. வேர்க்கடலை நான் இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் கிள்ளி போட்டு வச்சு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம புளி கரைச்சலை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதிலே கொஞ்சம் நம்ம பெருங்காயம் வந்து நம்ம ஏற்கனவே பவுடர் சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சத்தூள் மட்டும் நம்ம கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ புளி கரைச்சலையும் நான் இப்போ இதில் சேர்த்துறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் உப்பையும் இதில் சேர்த்துடலாங்க. கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு மூணு பேர்லேருந்து நாலு பேர் வரையும் நான் சாப்பிட்ற மாதிரி இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி வந்து இது வந்து இப்போ நாலு பேர் சாப்பிட்லாம். நான் இப்போ நான் ரெடி பண்ணிருக்கிறது மூணு பேர்லேருந்து நல்லா நாலு பேர் வரையும் சாப்பிட்லாம் இந்த புளி புளியோதரை மிக்சிங் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ இதுக்கு நான் சேர்க்க பவுட்ரு வந்து இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க பவுட்ரை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த அளவு பவுடரில் நம்ம ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாவே போதுங்க. இப்போ ரெண்டு பேர்த்துக்குனா ஒரு ஸ்பூன் போதும். நம்ம நீங்கள் தேவைப்படையில புளி கரைசலை மட்டும் நல்லா நீங்கள் ரெடி பண்ணி கொதிக்க விட்டு தாளித்து கொதிக்க கொதிக்க விட்டுட்டிங்கன்னா இந்த பொடியில் வந்து இப்போ ரெண்டு பேர் செய்கிறாங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னாவே கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நாலு பேர்த்துக்குனால நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இதில். இப்போ நம்ம மிச்ச பொடியை வந்து நம்ம பொடியை வந்து நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எப்போ தேவையோ நம்ம புளியை டக்குன்னு புளியை கரைச்சி தாளித்து நம்ம இந்த பொடியில் ஒரு ஸ்பூன், ரெண்டு பேர்த்துக்குன்னா ஒரு ஸ்பூன் போடணும், நாலு பேர்த்துக்குன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு நீங்கள் சாப்பாட்டை போட்டு ரைஸை போட்டு செஞ்சு பார்க்கல சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் தான் நம்ம சாப்பாட்டை நம்ம உள்ளே சேர்த்து நம்ம கிண்ட போகிறோம். இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக எவ்வளோ சூப்பராக வாசமனமாக செம்மையாக இருக்குங்க. நீங்களாம் டக்குன்னு ஸ்கூல் கிளம்புற டைமில் டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். நீங்களும் இதே அளவில் எடுத்து செஞ்சு பாருங்கள் மறக்காமல். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த புளியோதரை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.